அனைவருக்கும் வணக்கம். நான் வைத்தியர் அன்ஃபாஸ் ஃபாரூக், அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடகக்குழு உறுப்பினர். இலங்கையின் மருத்துவ கல்வியின் எதிர்காலம், அதே போன்று அண்மையில் வெளிவந்திருக்கின்ற கொத்தலாவல மருத்துவ பீடத்தில் பணத்திற்காக மருத்துவ கல்வி விற்கப்படுவது தொடர்பான கேபினட் அறிக்கை சம்பந்தமாக எழுந்திருக்கின்ற பேசுபொருள்கள் தொடர்பாக எங்களுடைய ஊடக நண்பர்களை தெளிவுபடுத்துவதற்காக நாங்கள் இன்றைய ஊடக மாநாட்டை நாங்கள் கூட்டியிருக்கின்றோம். இலங்கையின் மருத்துவ கல்வி என்பது மிக உயர்ந்த தரத்தில், சர்வதேச தரத்தில் ஒரு முழுமையான நெறியாள்கையின் கீழ் மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு கட்டமைப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் எமது சுகாதாரத்துறையும் சர்வதேச தரத்துக்கு அமைவாக சர்வதேச தரத்திலான நன்னாமங்களை பெற்ற வைத்தியர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. சுகாதாரத்துறையும் சர்வதேச தரத்தில் அமைந்து காணப்படுகின்றது. எனவே இந்த தரம் தொடர்பாக பிரச்சினைகள் எழுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த இவ்வாறான விரிவாக்கல் செயல்முறையின் போது இலங்கையின் மருத்துவ கல்விக்கு பாதிப்புகள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் இது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கமும் அனைத்து தரப்பினரும் இது தொடர்பாக கடந்த காலங்களிலும் தங்களுடைய எதிர்ப்பு குரலை வெளியிட்டு வந்து இருந்திருக்கின்றனர். எனவே இவ்வாறான சவாலான நிலைமைகளின் போது இலங்கையின் மருத்துவ கல்வி விரிவாக்கல் செயல்முறையின் போது ஒரு முறையான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுத்தான் இந்த முடிவுகள் பெறப்பட வேண்டும். இலங்கையின் மருத்துவ கல்வியின் கட்டமைப்பை பொறுத்தவரை இதுவரை எந்த விதமான உள்நாட்டு மாணவர்களும் பணத்திற்காக இவ்வாறான மருத்துவ கல்லூரிகள் தோற்றுவிக்கப்படவில்லை. எனவே இவ்வாறு உள்நாட்டு மாணவர்கள் பணத்திற்காக மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்படுகின்றது என்பது தொடர்பான கட்டமைப்பு ரீதியான தீர்மானங்கள் மேற்கொள்கின்ற சந்தர்ப்பங்களில் தான்றோன்றித்தனமாக தன்னிச்சையாக ஓரிரவில் இவ்வாறு கேபினட் அறிக்கைகள் வெளியிடப்பட்டு இந்த முடிவுகள் பெறப்பட முடியாது. இவ்வாறான விரிவாக்கல், இவ்வாறான பாரதூரமான முடிவுகள் பெறப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் முறையான ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டு முறையான கலந்துரையாடல்களுக்கு உட்படுத்தப்பட்டுத்தான் இவ்வாறான பாரதூரமான முடிவுகள், தீர்மானங்கள் பெறப்பட வேண்டும். இவ்வாறு தீர்மானங்கள் பெறப்படாத சந்தர்ப்பங்களில் எந்த பின்விளைவுகளை ஏற்படுத்தியது, எந்த பேரழிவுகள் ஏற்படுத்தப்பட்டது என்பது தொடர்பாக நாங்கள் கடந்த கால அனுபவங்கள் மூலமாக கண்டிருக்கின்றோம். சைட்டம் பிரச்சனையாக இருக்கலாம் மற்றும் தோற்றுவிக்கப்பட இருந்த மருத்துவ கல்லூரிகள் தொடர்பான ஏற்பட்ட பிரச்சனைகளின் போது கூட எந்தளவு பேரழிவுகளை உண்டு பண்ணியது, எந்த விதமான பாதகமான விளைவுகளை உண்டு பண்ணியது, மாணவர்களின் எதிர்காலம் தொடர்பாக கேள்விக்குறிகளை கூட உண்டு பண்ணியது என்பது தொடர்பாக கடந்த கால அனுபவங்களை வைத்தாவது இந்த முடிவுகள் எட்டப்படுகின்ற சந்தர்ப்பங்களில், தீர்மானங்களை மேற்கொள்கின்ற சந்தர்ப்பங்களில் யோசித்திருக்க வேண்டும் என்பது தொடர்பாகத்தான் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் நிலைப்பாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் இது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியிலும் கூட மருத்துவ கல்வியின், இலங்கையின் மருத்துவ கல்வியின் விரிவாக்கல் செயல்முறையின் போது எந்த விதமான நடைமுறைகளை கையாள வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு விரிவான அறிக்கை ஒன்றினை ஜனாதிபதி உள்ளடங்கலாக மற்றும் உள்ள அனைத்து தரப்பினருக்கும் கூட நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். எனவே இது தொடர்பாக தீர்மானங்கள் எடுக்கின்ற சந்தர்ப்பங்களில் இலங்கையின் சனத்தொகை விகிதாசாரத்துக்கு ஏற்பட்ட விகிதாசாரத்துக்கு அமைய எத்தனை வைத்தியர்கள் உள்வாங்கப்படல் வேண்டும், இவ்வாறு உள்வாங்கப்படுகின்ற மருத்துவ மாணவர்கள் பயிற்சிகள் பெறுவதற்கு போதுமான அளவு வைத்தியசாலைகள் காணப்படுகின்றதா, இவர்கள் பட்டத்தை பூர்த்தி செய்த பின் அவர்களுடைய கட்டாய இன்டர்ன்ஷிப்பை மேற்கொள்வதற்கான போதுமான தள வைத்தியசாலைக்கு மேற்பட்ட மேல்தரத்தில் உள்ள வைத்தியசாலைகள் காணப்படுகின்றதா என்பது தொடர்பான விரிவான ஆய்வுகள் போன்றன மேற்கொள்ளப்பட்டதன் பின்னர் தான் இது தொடர்பான தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அவ்வாறான முறையான கட்டுக்கோப்புடன் முறையான நெறியாள்கையுடன் இந்த விரிவாக்கல் செயல்முறைகள் மேற்கொள்கின்ற போதுதான் இந்த இவ்வளவு காலமும் கட்டி காத்து வந்திருக்கின்ற இலங்கை மருத்துவ கல்வியின் தரம் அந்த தரத்திலேயே பேணப்படும். அவ்வாறு இல்லாவிடின் எங்களுக்கு அண்மைய நாடுகளில் கூட அண்டிய நாடுகளில் கூட பல உதாரணங்கள் காணப்படுகின்றது. இவ்வாறு கட்டுக்கோப்பில்லாமல் பூஞ்சனம் பூத்தாற்போல் ஒவ்வொருவருடைய விருப்பத்துக்கு ஏற்றாற்போல் இவ்வாறு மருத்துவ கல்லூரிகள் நிறுவப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் அதன் தரம் சீர்குலைந்து மருத்துவ துறை சுகாதாரத்துறையே சீர்குலைந்து செல்கின்ற உதாரணங்களை நாங்கள் எங்களுடைய அண்டைய நாடுகளில் நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்தியாவாக இருக்கலாம், பங்களாதேஷாக இருக்கலாம். இவ்வாறு சுகாதாரத்துறை சீர்குலைந்திருக்கின்ற உதாரணங்களை நாங்கள் செவிருகின்றோம். இந்தியாவின் சுகாதார செயலாளர் கூட தன்னுடைய கூற்றுக்களிலே குறிப்பிடுகின்றார், இந்தியாவில் காணப்படுகின்ற சில மருத்துவ கல்லூரிகளிலிருந்து வெளிவருகின்ற மாணவர்கள் போலி வைத்தியர்களையும் விட சிறிய அளவு உயர்ந்த தரத்தில் தான் காணப்படுகின்றார் என்று குறிப்பிடுகின்றார். அதே போன்றுதான் இந்தியாவில் காணப்படுகின்ற சில மருத்துவ பீடங்கள் பெயர் பலகைக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதாக கோஸ்ட் ஃபேக்கல்டிஸாக கூட இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார். எனவே இவ்வாறு முறையான திட்டமிடல் இல்லாமல் பணத்திற்காக வெறுமனே பணம் சம்பாதிப்பதற்கு ஒரு வியாபாரமாக இவ்வாறு மருத்துவ கல்லூரிகள் நிறுவப்பட முடியாது. மருத்துவ கல்லூரிகள் முறையான நெறியாள்கையின் கீழ் தான் நிறுவப்பட வேண்டும். அது விரிவாக்கல் செயல்முறையின் போது அரச துறையாக இருக்கலாம், தனியார் துறையாக இருக்கலாம், முறையான கட்டமைப்பில் அதன் தரம் பேணப்படுகின்ற விதத்தில் தான் நிறுவப்படல் வேண்டும் என்பது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் உறுதியாக நம்புகின்றது. எனவேதான் இன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த கேபினட் அறிக்கை ஒரு பாரதூரமான ஒரு அறிக்கையாக இருக்கின்றது. இலங்கையில் இதுவரை எந்த விதமான உள்நாட்டு மாணவர்களும் பணத்திற்காக இவ்வாறு மருத்துவ கல்லூரிக்கு உள்வாங்கப்படவில்லை. எனவே இது ஒரு கட்டமைப்பு ரீதியான மாற்றத்தை ஒரு இரவில் ஒரு கேபினெட் அறிக்கையினூடாக இவ்வாறு நிறுவப்பட முடியாது. இது தொடர்பான விரிவான ஆய்வுகள் மூலம்தான் நிறுவப்படல் வேண்டும் என்பதையே நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். எனவே இங்கு குறிப்பிடப்படுகின்ற கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் இன்று வரை முப்படையைச் சேர்ந்த மாணவர்கள் தான் உள்நாட்டு மாணவர்களாக அனுமதிக்கப்பட்டு முப்படையைச் சேர்ந்த வைத்தியசாலைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு தான் இவர்கள் அனுமதி பெறப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்று இவ்வாறு பணத்திற்காக உள்நாட்டு மாணவர்கள் அனுமதிக்கப்படுகின்ற ஒரு கேபினெட் அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இவர்களுடைய அனுமதி தொடர்பாக பத்திரிகை விளம்பரங்கள் கூட வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த விளம்பரங்களின் அடிப்படையில் இந்த மாணவர்கள் சேர்த்து கொள்ளப்படுகின்ற முறை தொடர்பாக பல்வேறு சிக்கல் நிலைமைகளை தோற்றுவித்திருக்கின்றதை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம். இலங்கையில் உள்நாட்டு மாணவர்கள் உள்வாங்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில், மருத்துவக் கல்லூரிக்கு உள்வாங்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் அவர்கள் உயர்தர விஞ்ஞான பிரிவில் கல்வி கற்று அவர்கள் பெறுகின்ற சித்தியின் அடிப்படையில், அவர்கள் பெறுகின்ற ஸ்கோரின் அடிப்படையில் தான் மாணவர்கள் இந்த மருத்துவக் கல்லூரிக்கு உள்வாங்கப்படுகின்றார்கள். ஆனால் இந்த அண்மையில் வெளிவந்திருக்கின்ற கேபினெட் அறிக்கையின் பிரகாரம் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்துக்கு உள்நாட்டு மாணவர்கள் பணத்திற்காக உள்வாங்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் ஜெட் ஸ்கோருக்கு மேலதிகமாக வேறு சில காரணிகள் என்பது தொடர்பாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அவர்கள் உள்வாங்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் ஒரு நேர்முக பரீட்சை இடம்பெற்று அந்த நேர்முக பரீட்சையை மேற்கொள்கின்றவர்களுடைய இறுதி தீர்மானத்தின் பிரகாரமே தான் இவர்கள் உள்வாங்கப்படுவார்கள் என்பது தொடர்பான ஒரு வாக்கியமும் இடம்பெற்றிருக்கின்றது. இது ஒரு பாரதூரமான வாக்கியமாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். உங்களுடைய பிள்ளைக்கு தகுதி இருந்தும் பணம் இருந்தாலும் கூட அந்த நேர்முக பரீட்சையில் இருக்கின்ற நபர்கள் விரும்பாவிட்டால் உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த மருத்துவக் கல்லூரியை தொடர முடியாது. எனவே இந்த நேர்முக பரீட்சை மண்டபத்தில் இருக்கின்ற நேர்முக பரீட்சையை மேற்கொள்கின்ற நபர்கள் தான் உங்களுடைய மாணவர்களை, இந்த பிள்ளைகளை உள்வாங்கப்படுவார்களா இல்லையா என்பது தொடர்பான தீர்மானத்தை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எனவே ஏற்கனவே இது பணம் விளையாடுகின்ற ஒரு விளையாட்டாக இருந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த இவ்வாறான வாக்கியங்கள் இடம்பெற்றிருப்பது ஒரு பாரிய சிக்கலை தோற்றுவித்திருக்கின்றது. கோடிகள் புரளக்கூடிய ஒரு வியாபாரமாக கூடிய மாறக்கூடிய ஒரு நிலையை இந்த வாக்கியம் தோற்றுவித்திருக்கின்றது. எனவே இது ஒரு பாரிய சிக்கலான ஒரு வாக்கியமாக கருதுகின்றோம். எனவே இது ஒரு பிரச்சனையான விடயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழக சட்டமூலத்திற்கு முரணானதாகத்தான் இந்த வெளியிடப்பட்டிருக்கின்ற ஒரு கேபினெட் அறிக்கை இருக்கின்றது. அதாவது 1981ஆம் ஆண்டு இலக்கம் 68ஆம் சட்டமூலத்தின் பிரகாரம்தான் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்துக்கு மாணவர்கள் உள்வாங்கப்படுகின்றார்கள். எனவே இந்த சட்டமூலத்தின் பிரகாரம் இந்த பல்கலைக்கழகத்திற்கு முப்படையைச் சேர்ந்த கேடட் ஆபீசர்ஸ் தான் உள்நாட்டு மாணவர்களாக உள்வாங்கப்பட வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த சட்ட மூலத்திற்கு முரணாகவும் இதனை தோற்றுவித்த ஜெனரல் சர் கொத்தலாவல அவர்களுடைய இறுதி விருப்பத்திற்கும் எதிராகவும் முரணாகவும் தான் இன்று வெளியாகி இருக்கின்ற அண்மைய அறிவிப்பு இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இலங்கையில் மருத்துவக் கல்லூரிகள் அரசு துறையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த மருத்துவக் கல்லூரிகளாக இருக்கலாம், இலங்கையில் மருத்துவராக வேலை பார்க்கின்றவர்களாக இருக்கலாம், இலங்கை மருத்துவ கவுன்சிலின் குறைந்தபட்ச தகைமையை பூர்த்தி செய்தவர்களாகத்தான் அவர்கள் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் இலங்கை மருத்துவ கவுன்சிலின் குறைந்தபட்ச தகைமை என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்ற உயர்தர சித்தி தொடர்பாகவும் பாரிய சிக்கல்கள் பிரச்சனை எழுந்திருக்கின்றது. அதாவது லண்டன் உயர்தரம் கற்கின்ற மாணவர்கள் கேம்பிரிட்ஜாக இருக்கலாம், எடெக்சலாக இருக்கலாம், அவர்கள் உள்வாங்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் காணப்படுகின்ற குறைந்தபட்ச தகைமையாக இருக்கின்ற 2B1S என்று சொல்லுகின்ற அந்த குறைந்தபட்ச தகைமைக்கும் கீழாகத்தான் இவர்கள் விளம்பரப்படுத்தி இருக்கின்ற குறைந்தபட்ச தகைமை உள்வாங்கப்படுகின்ற தகைமை வந்து இருக்கின்றது. எனவே இது இலங்கை மருத்துவ கவுன்சிலின் குறைந்தபட்ச தகைமை என்ற விடயத்திற்கும் முரணாக இந்த மாணவர்கள் உள்வாங்கல் செயல்முறை இருக்கின்றது என்பது ஒரு பிரச்சனையான சிக்கலான விடயமாகத்தான் இருக்கின்றது. அதே போன்றுதான் ஏற்கனவே கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் தற்பொழுது வரை கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கல்வி நடவடிக்கைகளுக்காக கிளினிக்கல்ஸுக்காக ஒரு போதனா வைத்தியசாலை காணப்படுகின்றது. இதில் காணப்படுகின்ற வசதிகள் அவர்களுக்கு போதாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. எனவேதான் இவர்கள் இங்கு தற்பொழுது கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்ற கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழக மாணவர்கள் மேல் மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளுக்கும் அனுப்பப்பட்டு அவர்களுடைய கல்வி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே இந்த சூழலில் தற்பொழுது ஏற்கனவே அவர்களுக்கான இந்த பற்றாக்குறைகள் நிலவுகின்ற சந்தர்ப்பங்களில் மேலதிகமாக மாணவர்கள் உள்வாங்கப்பட்டு இவர்கள் இந்த விரிவாக்கல் செயல்முறைகள் மேற்கொள்ளப்படுமானால் அவர்களுடைய இந்த பயிற்சி நடவடிக்கைகளுக்கு மென்மேலும் இந்த இடப்பற்றாக்குறைகள், வளப்பற்றாக்குறைகள் இடம்பெறுவதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கின்றது. எனவே தொடர்ந்தும் நல்ல தரத்திலான மருத்துவ கல்வியை தொடர்வது என்பது பாரிய சிக்கலாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் தற்பொழுது காணப்படுகின்ற இந்த நிலைமைக்குத்தான் இலங்கை மருத்துவ கவுன்சிலும் கூட கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தை குறைந்தபட்ச தகைமையை கொண்டு அவர்களுக்கு மருத்துவ படிப்பை, மருத்துவ பட்டத்தை வழங்குவதற்கு அனுமதி வழங்கி இருக்கின்றது. எனவே தற்போதைய சூழலில் இவ்வாறு பாரிய சிக்கல்களுக்கு மத்தியில் இவர்கள் சட்டத்திற்கு முரணாக இவ்வாறு மாணவர்களின் அனுமதி நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற சந்தர்ப்பங்களில் எதிர்காலத்தில் இவர்களுடைய இலங்கை மருத்துவ கவுன்சிலின் அங்கீகாரம் தொடர்பாகவும் ஒரு சிக்கல் நிலைமையை இது தோற்றுவித்திருக்கின்றது. அதே போன்று இந்த மருத்துவ கல்லூரியின் தோற்றம் தொடர்பாக ஏன் இவர்கள் பணத்திற்காக உள்நாட்டு மாணவர்களை உள்வாங்கல் செயல்முறையை ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது தொடர்பான இந்த கேபினட் அறிக்கை தொடர்பாக ஊடகங்கள் வாயிலாக தெரிந்து கொண்ட மற்ற ஒரு தகவல் தான், இவர்களுடைய போதனா வைத்தியசாலையை நடாத்தி செல்வதற்காக இலங்கை சேமிப்பு வங்கியில் பெறப்பட்ட 35 பில்லியன் ரூபா கடன் தொடர்பான அந்த கடனை செலுத்துவதற்காகத்தான் இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனவே 35 பில்லியன் ரூபாய்கள் என்கின்ற விடயம் 3500 மில்லியன் ரூபாய்கள். எனவே ஒருபுறம் இலங்கையின் அரச பல்கலைக்கழகங்களில் சபரகமுவ பல்கலைக்கழகத்திற்கு வெறுமனே 100 மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில், மொரட்டுவை பல்கலைக்கழகத்துக்கு வெறுமனே 75 மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில், இந்த கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்துக்கு 3500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பது என்பது இலங்கையின் உள்நாட்டு அரச பல்கலைக்கழகங்கள் தொடர்பாக அரசாங்கத்தின் கொள்கைகள் தொடர்பாக ஒரு பாரிய கேள்விக்குறியை இது தோற்றுவித்திருக்கின்றது. எனவே இவ்வாறு பாரிய சிக்கல்களுக்கு மத்தியில் இலங்கையின் மருத்துவ கல்வியின் தரத்தை ஒரு முறையான முறையில் பேண வேண்டும். இவ்வாறு இலங்கையின் மருத்துவ கல்வி முறையான தரத்தில் பேணப்படுவதன் காரணமாகத்தான் இலங்கையில் உள்ள மருத்துவர்கள் சர்வதேச ரீதியிலும் நன்னாமத்தை பெற்று இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இலங்கை சுகாதாரத்துறை கூட சர்வதேச தரத்தில் நன்னாமத்தை பெற்று இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான தன்னிச்சையான பூஞ்சனம் பூத்தாற்போல் நாங்கள் செவியுறுகின்றோம். பல்வேறு தனியார் பல்கலைக்கழகங்களும் தங்களுடைய பல்கலைக்கழகங்களை உருவாக்குவதற்காக அரங்கேற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் இவ்வாறு இலங்கையின் மருத்துவ கல்வியின் தரத்தை இவ்வாறு வீணடிக்க அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. கடந்த கால அனுபவங்களையும் வைத்து இது தொடர்பாக நீங்கள் சிந்திக்க வேண்டும். எனவே இலங்கையில் காணப்படுகின்ற மருத்துவ கல்வியின் தரம் பேணப்படல் வேண்டும், சுகாதாரத்துறையின் தரம் பேணப்படல் வேண்டும். இதன் விரிவாக்கல் செயல்முறைகளின் போது, மருத்துவ கல்வியின் விரிவாக்கல் செயல்முறைகளின் போது இது தொடர்பாக முறையான அவதானிப்புகள், முறையான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இவ்வாறு தன்னிச்சையான முடிவுகளுக்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.